إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகவாதிகளுக்கு எதனால் ஆடை அணிவிக்கப்படும் என தலைப்பிட்டு ஆலிம் ஒருவருடைய ஏறக்குறைய 5 நிமிட உபதேசம் யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் கூறப்படுபவை சரியானதா என இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு நரகை பற்றிய இந்த வர்ணனை எச்சரிக்கையை இந்த ஆலிம் செய்திருக்கின்றார். இதில் கூறுகின்ற விடயம் முற்றிலும் சரியானது. நரகம் என்பது முற்றிலும் நெருப்பிலானது என்றும், நெருப்பிலான ஆடை நரகவாதிகளுக்கு அணிவிக்கப்படும் என்றும், அதன் மூலம் அவர்களுடைய உட்புறமும் வெளிப்புறமும் அந்த நெருப்பின் சூடு காரணமாக கொதித்த நீர் அவர்களுக்கு ஊற்றப்படுகின்ற போது அவர்கள் அதிலே கரைந்து விடுவார்கள், இவ்வாறு தொடர்ந்து தண்டிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் நரகை பற்றி இந்த ஆலிம் கூறுகின்ற விடயம் மிகச் சரியானது. நெருப்பினாலான ஆடை இவர்களுக்கு அணிவிக்கப்படும் என்பது உண்மையானது. 22வது அத்தியாயத்தின் 19, 20வது வசனங்களிலே நாம் பார்க்கலாம். இதுபோன்று நரகை எச்சரிப்பதும் சுவனத்தில் ஆர்வமூட்டுவதும் சமூகத்திலே அதிகம் அதிகம் இடம்பெறுகின்றது. இந்த இடத்தில் நாம் கூற வேண்டிய ஒரு விடயம், ஓ அம்புசக்கும் அஹ்லீக்கும் நாரா என்ற ஒரு விடயத்தையும் இந்த ஆலிம் கூறுகின்றார். அதாவது இவ்வளவு மோசமான நரகிலிருந்து உங்களையும் உங்களது குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் என அல்லாஹ் கூறுவதையும் நினைவுபடுத்துகின்றார். அதற்கு ஓரிரு விடயங்களை கூறுகின்றார். அவை இஸ்லாம் தருகின்ற இபாதாத், வணக்க வழிபாடுகளில் உள்ளவை. இங்கே முக்கிய ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் வணக்க வழிபாடுகள் செய்வதால் மட்டும் நரகிலிருந்து நாம் விடுதலை பெற முடியாது. இஸ்லாம் 3 பகுதியாக இருக்கின்றது. வணக்க வழிபாடுகள் மிக முக்கியமானவை. அதனைவிட முக்கியமான முதல் பகுதி அகீதா, நம்பிக்கை என்ற விடயங்களாகும். அவை அடிப்படை விடயங்களாகும்.
அதிலே நாம் அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற அல்லது குஃபுரை ஏற்படுத்துகின்ற விடயங்களை செய்துவிட்டு எவ்வளவுதான் நாம் இபாதத் செய்தாலும் நரகிலிருந்து எம்மை பாதுகாத்து கொள்ள முடியாது. ஒரு குர்ஆன் வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். 30வது அத்தியாயத்தின் 31, 32. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். தொடர்ந்து கூறும்போது தொழுகையை ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், இணை வைப்போரு நின்றும் ஒருவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என அல்லாஹ் தடுக்கின்றான். இவ்வாறு இணை வைப்பதென்பது சுவனத்தை ஹராமாக்குகின்ற அந்த செயலை செய்யக்கூடியவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பின்னால் தெளிவுபடுத்துகின்றான். அவர்கள் தங்களது தீனை பல பிரிவுகளாக பிரித்து அவர்களும் பல பிரிவுகளாக மாறிவிட்டார்கள். இவ்வாறு தீனை பிரித்து பல பிரிவுகளாக இருக்கின்ற அவர்கள் தீன் அல்லாத அவர்களுடைய பிரிவுகளை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இது இணை வைப்பவர்கள் செய்த செயல் என அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். எனவே நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு வெறும் இபாதத்துக்கள் மட்டுமல்ல, எம்மை நரகிலே செலுத்துகின்ற இணை வைப்பாளர்களுடைய செயல்களிலிருந்தும் எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஒன்றாக அல்லாஹ் சொல்லுகின்றான், தீனை மதுஹபுகளாக, இயக்கங்களாக, தரீக்காக்களாக இப்படி எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு முன்மாதிரியான நபியுடைய காலத்திலே உண்மையான அந்த சஹாபாக்கள் என்ற முஸ்லிம் சமூகத்திலே தீனிலே பிரிவுகள் இருக்கவில்லை, மதுஹபுகள் இருக்கவில்லை, தரீக்காக்கள் இருக்கவில்லை, வேறு இயக்கங்கள் இருக்கவில்லை. அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட இமாமாகிய நபியுடைய தலைமைத்துவத்தின் கீழ் அனைவரும் முஸ்லிம்களாக வெவ்வேறு தீனை உருவாக்காமல் அல்லாஹ் தந்த அந்த வஹியாகிய குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றினார்கள். இந்த தீனை பிரித்து நீங்களும் பல பிரிவாக ஆகாதீர்கள் என்று அல்லாஹ் தடை செய்கின்றான். எனவே நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு வெறுமனே இபாதத்துக்கள் மட்டும் போதுமானதல்ல.
எம்மை நிரந்தர நரகிலே தள்ளுகின்ற இணை வைத்தல், நிராகரிப்பு, நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்கள், இப்படியானவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதும் அடிப்படை விடயமாகும். எனவே சுருக்கம், நரகை பற்றி இவர் கூறிய விடயங்கள் உண்மையானவை. அதன் பிறகு ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டிய வழிகாட்டல், நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இபாதத்திலிருந்து ஒரு சில விடயங்களை கூறி இவர் முடித்தது, இது ஒரு முழுமையான வழிகாட்டல் கிடையாது. இப்படித்தான் பெரும்பாலான உலமாக்கள் நபியின் காலத்து முழுமையான அந்த வழிகாட்டலை மக்களுக்கு கூறுவதில்லை. நரகை பற்றி எச்சரிக்கின்றார்கள், சுவனத்தை பற்றி ஆர்வமூட்டுகின்றார்கள். நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு நபியின் காலத்தில் சஹாபாக்களை நபி அவர்கள் எப்படி வழிநடாத்தினார்கள் என்ற அந்த விடயத்தை கூறி அந்த நேர்வழியிலே மக்களை வழிநடாத்துகின்ற நிலையை நாம் காண முடியவில்லை. விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சில உலமாக்கள்தான் நபியின் காலத்தை போன்று அல்லாஹ் தந்த வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு இந்த தீனை பல பிரிவுகளாக பிரிக்காமல் நாமும் பிரிந்து விடாமல் நரகிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கு இப்படித்தான் நடக்க வேண்டும் என தெளிவுபடுத்தி அந்த வழியிலே மக்களை வழி நடாத்துகின்றார்கள். எனவே இந்த ஆலிம் நரகை பற்றி கூறியது சரியானதாகும். நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு காட்டிய அந்த வழிகாட்டல் அது முழுமையானதல்ல. அது இபாதத்துடைய ஒரு சில விடயங்கள் கூறப்பட்டுள்ளது. இபாதத் என்பது மிக முக்கியமான விடயம். அதே நேரம் அதனை விட முக்கியமான அகீதா என்ற நம்பிக்கை சார்ந்த விடயங்கள், நரகில் நிரந்தரமாக தள்ளுகின்றவற்றிலிருந்து நாம் தவிர்ந்து நடக்க வேண்டிய விடயங்கள், அவற்றையும் சேர்த்து அவற்றிலிருந்து தவிர்ந்து நடப்பதோடு நபியும் சஹாபாக்களும் நடந்தது போன்று ஒன்றுபட்டு நேர்வழியிலே தீனை பிரிக்காமல் ஒரு சமூகமாக வாழ்வதுதான் நரகிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கு அடிப்படையிலே அவசியமான விடயம். இதனை புரிந்து செயல்பட்டால் அல்லாஹ்வின் அருளால் நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.